நம்ம வீடுங்களில் பூஜை செய்யும்போது மணி அடிக்கிறது ஒரு வழக்கமாக வச்சுருக்கோம். அது ஏன்னு நிறைய பேருக்கு தெரியாது. பூஜை செய்யும்போது மணி அடிக்கிறதுங்கிறது ஒரு முக்கியமான சடங்காக இருக்குது. அது வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பூஜை அறையாக இருந்தாலும் சரி, பெரிய கோவிலாக இருந்தாலும் சரி, பூஜை ஆரம்பிக்கும் போது மணி அடிக்கிறது ஒரு வழக்கமாகவே வச்சுருக்கோம். இதை பல பேரும் ஒரு வழக்கமாக வச்சுருக்கிறதா மட்டும்தான் நினைக்கிறோம். ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு ஆன்மீக, அறிவியல், உளவியல் உண்மைகள் இருக்குது. அதை தெரிஞ்சுக்கலாம். VasukiBaskar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்கள். மணியின் சத்தம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு சக்தி கொண்ட அதிர்வு. பூஜை அறையில் மணி அடிக்கும் போது அங்கே ஒரு நேர்மறையான சூழல் உருவாகும். மனம் அமைதி அடையும், உணர்ச்சிகள் குறையும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி மணியின் சத்தம் மன அமைதியையும் மங்களத்தையும் கொடுக்கும். அதனால தான் பூஜையின் போது மணி அடிக்கிறது ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. பூஜை செய்யும் போது நம்மளுடைய மனம் அலைப்பாயலாம். அப்படி இருந்துச்சுன்னா அதை நம்ம மனத்தை ஒருநிலைப்படுத்துறதுக்கு இந்த மணியின் சத்தம் உதவியாக இருக்கும். இந்த பூஜையின் போது அடிக்கிற மணியின் சத்தம் பக்தி அதிகரித்து மனதுக்கு அமைதியை தரக்கூடியது. அறிவியல் ரீதியாக இந்த ஒளி மூளையில் உள்ள நரம்புகளை செயல்படுத்துகிறதா சொல்லப்படுது. வீட்டில் எப்போதும் பதற்றமும் அமைதியின்மையும் இருந்துச்சுன்னா பூஜையில் மணி அடிக்கும்போது இந்த சூழ்நிலை கொஞ்சம் மாறும். குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்களோட குழப்பத்தை நீக்கிறதோட அமைதியை தரும் நேர்மறை ஆற்றலையும் கொடுக்கும். மணி எந்த உலோகத்தால் செய்யப்பட்டிருக்குன்னு பார்க்கணும். ஒவ்வொரு உலோகத்துக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. பித்தளை மற்றும் வெண்கலத்தால் செய்யப்பட்ட மணிகள் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுது. அதனால தான் இது போல உலோகங்களால் செய்யப்பட்ட மணிகளை கோவில்களில் பயன்படுத்துகிறாங்க. இன்னொரு சுவாரஸ்யமான காரணம் என்னன்னா, மணி அடிக்கிறது கடவுளை அழைக்கிறதுக்கான ஒரு சமிகையாக கருதப்படுது. இப்படி மணி அடிக்கிறதுனால பக்தர்கள் கோவிலில் பூஜை தொடங்கிடுச்சு அப்படிங்கிறத உணர்ந்துருவாங்க. சுருக்கமாக சொல்லணும்னா மணி அடிக்கிறது வெறும் சத்தம் எழுப்புறது மட்டும் இல்லை, இது மனம் உடல் ரெண்டுலையுமே நேர்மறையான விளைவுகளை கொண்டு வருது. முன்னோர்கள் பின்பற்றின இந்த வழக்கத்தை நம்மளும் தொடர்ந்து பின்பற்றும் போது நம்ம மனதுக்கு அமைதி, வலிமை, மகிழ்ச்சி இது எல்லாம் ஏற்படும். இன்னும் இது போல் ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா VasukiBaskar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.